Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவானது 2025 செப்டம்பர் மாத பலன்கள். இந்த மாதத்தினுடைய கிரக பெயர்ச்சிகளை பார்க்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த புதன் பகவானானது வருகின்ற செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகி ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று வலிமையாக அமரப்போகிறார் புதன் பகவான். அதே போல சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது கடகத்தில் இருந்து சிம்மமனைக்கு பெயர்ச்சியாகிறது சுக்கிரன். எப்போ? 15/9/2025. அதே போல செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது கன்னிமனையிலிருந்து துலாமனைக்கு பெயர்ச்சியாகிறது 13/9/2025. சூரிய பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு பெயர்ச்சியாகிறது 17/9/2025. அதே போல இந்த வருடாந்திர கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மிதுனமனையில் அமர்ந்திருக்க போகிறார். சனி பகவான் வக்ரம் பெற்று மீனத்தில், ராகு பகவான் கும்பத்திலும், கேது பகவான் சிம்மத்தில். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் மனோகாரகன், அதாவது சந்திரன் எங்கே அமர்ந்திருக்கார் அப்படின்னா தனுசுல அமர்ந்திருக்கார். ஸோ இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகமைப்பு. இந்த அமைப்பை வைத்துக்கொண்டு எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எதை செய்தால் நமக்கு நன்மை, எதெல்லாம் நல்ல விஷயங்கள் இருக்குது, எந்த தெய்வ வழிபாடு சிறப்பு, ஸோ இதை பற்றி எல்லாம் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனான சனி பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறீங்க. முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறது நல்ல அமைப்பு தான். ஆனால் என்ன, கொஞ்சம் வக்ரமாக உட்கார்ந்துருக்கார். செவ்வாயினுடைய பார்வையில் இருக்கு. டக்கு டக்குன்னு கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும், அவ்வளோதான். அதை மட்டும் குறைச்சிக்கிட்டா போதும். சுக்கிரன் ராசியை பார்க்கறது சிறப்பான அமைப்பு. உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன் தான். இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு 9 கிரகங்களில் யோகத்தை, ராஜ யோகத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு கிரகம்னா அது சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் உங்கள் ராசியை பார்க்குது. அதனால் நீங்கள் இந்த மாதம் நல்லதாக இருக்க போகிறீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம் வெகுண்டலும் அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கிட்டாலே போதும். குடும்பஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். அப்போது குடும்பத்தில் ராகு இருக்கிறது, ராகுங்கிறது பாம்பு, ஒரு பிரம்மாண்டமான அமைப்பை தரும், பணவரவை தரும், தனவரவை தரும், இதெல்லாத்தையும் கொடுக்கும். ராகுன்னா ஒரு பயம்தானே, ஒரு பாம்பு தானே, அது குடும்பத்தில் இருக்கு. அப்போ குடும்பத்தில் ஏதாவது ஒரு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை எதிர்நோக்கி இருக்கும். பட் அந்த வாய்ப்புகளை நீங்கள் கொடுக்க வேண்டாம். மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு உங்கள் குடும்பத்துக்குள்ளே வராமல் பார்த்து கொள்வதும் கொஞ்சம் அனுசரித்து போவதும். ஏன்னா ராகு இருக்காரா, அலைச்சல் திருச்சல் டென்ஷனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அல்லவா. ஏற்கனவே சனி ராகு வேறு இருக்கா, டக்கு டக்குன்னு கோபம் வரும். கோபம் எடுத்து எதையாவது ஒன்று பண்ணி டென்ட் ஆகிட்டு நீங்களும் ப்ரெஷர் ஆகிட்டு மற்றவர்களும் ப்ரெஷர் ஆகிட்டு இருக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கிறோம். ஸோ அதனால் என்ன, கொஞ்சம் அதையெல்லாம் தள்ளி வச்சிட்டிங்கனாலே இந்த மாதம் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. ராகு இருக்கார், குரு பார்க்கார், குருவினுடைய பார்வை இருக்குது, குரு தனஸ்தானத்தை பார்க்குது. தனத்தில் எந்த பிரச்சனையும் பொருளாதாரத்திலையும் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவது இல்லை. சார் ஏன் சார் ஏற்படுத்த போவதில்லை, நல்லா இருக்குன்னு சொல்றீங்க? குரு பார்க்குறாருங்க. குருங்கிறது யாரு? பொதுவாக தனக்காரகன். குருங்கிறது எப்பவுமே ஒரு நல்லவன். அந்த நல்லவன் உங்க குடும்பஸ்தானத்தை பார்க்குறான். அப்போ ஏன் பயப்படணும்? பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராகு இருக்கிற ஒரே ரீசன்னால கொஞ்சம் அனுசரித்து போகணும்னு சொல்கிறேன், அவ்வளோதான். முயற்சி ஸ்தானம் தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கார். 3ல சனி இருக்கிறது நல்லது. பாவ கிரகங்கள் மறைந்திருக்கிறது நல்லது. இப்போ வக்ரமா இருக்கு. வக்ரமா இருந்தா என்ன சார் பண்ணும்? கொஞ்சம் வேகம் எடுக்கும், அவ்வளவுதான். மந்தமா இருந்த நீங்கள் இப்போ கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை செய்யக்கூடிய தன்மை, எதையும் எதையும் சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் விளங்கப் போகிறது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களை எதிர்பார்க்கலாம். புதிய தொழில் முறைகள், ஒரு தொழிலை செய்யணும், இது வரைக்கும் வேலையில் இருந்தால் போதும், இனி ஒரு தொழிலை நம்ம சுயமாக ஒரு தொழிலை செய்யணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் உங்கள் மனசில், உங்கள் ஆள் மனசில் நிச்சயமாக ஓடும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான்காம் அதிபதி சுகத்தை கொடுக்கக்கூடியவன் தான் செவ்வாய். சுகத்தை கொடுக்கக்கூடியவனும் லாபத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். இனி கொஞ்சம் சுகமாக இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. ஏன்னா கடந்த ஒரு 3 மாசமாவே சுகம் நல்லா இல்லை, அலைச்சல் திருச்சல் டென்ஷனாக இருந்தது. ஏன் சார் இருந்ததுன்னா அந்த செவ்வாய் நீச்சமாக இருந்தார், அடுத்து கேதுவோட சேர்ந்திருந்தார், இப்போ பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அடுத்தது 10ஆம் இடத்துக்கு போய் திக்பலம் வலு பெறப்போகிறார். அப்போ செவ்வாயின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். செவ்வாய் என்கின்ற ஒரு கிரகத்தால இந்த மாதம் உங்களுக்கு நல்லது நடக்கும். சார் செவ்வாய் என்ன பண்ணும்? சுகஸ்தானத்தின் அதிபதி, சுகமாக இருக்க வைக்கும். வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கான்னா இருக்கிறது. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்திற்கு, விவசாயம் செய்யக்கூடிய இந்த மகரத்துக்கு இந்த மாதம் நல்லா இருக்க போகுது. விளைபொருட்கள் மூலமாக கூடுதல் விலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. புதிய யுக்திகளை அதாவது புதிய திட்டங்களை வகுத்து செயல்படுத்தக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கு. ஸோ 4ஆம் இடம் நல்லா இருக்கு. தாயினுடைய அனுகூலங்கள், அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. வாடகை வருமானம் உண்டு. வீடு கட்டி எதையாவது வாடகை நிரந்தர ஒரு வருமானம் பெருக்கிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்களை நிச்சயமாக இந்த மகரத்துக்கு ஏற்படுத்தும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே செவ்வாய் பகவான் பாருங்க, 9லிருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ 10ஆம் இடத்துக்கு எப்போ பயிற்சி ஆகிறார் அப்படின்னா செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி டைரக்டாக 4ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ வீடு வண்டி வாகன யோகங்கள் சிறப்பு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. 5ஆம் அதிபதி தான் சுக்கிரன். அவர் 7ல் இருக்கார். 5க்குரியவன் 7ல் இருக்கும்போது என்ன, காதல் உண்டு. காதல் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்குள்ள வரும். அந்த காதல் சார்ந்த விஷயங்கள் வந்தாலும் கொஞ்சம் கவனத்துடன் எடுத்துக்கணும். ஏன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் 8ஆம் இடமான அட்டமஸ்தானத்தில் போய் சுக்கிரன் அமைய போகிறார். ஸோ 5 8 கனெக்ட் ஆகுது. 5ங்கிறது காதல், 8ங்கிறது பிரச்சனை. 5ங்கிறது குழந்தை, 8ங்கிறது பிரச்சனை. அப்போ குழந்தைகளை கொஞ்சம் அரவணைக்கணும். அவங்களுடைய ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். அப்படி அதாவது குழந்தையின் நலனில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணுங்கிறத மனசில் வச்சுக்குங்க இந்த மகர ராசி என்பர்கள். பெரிய பாதிப்பு ஏற்படுத்திருமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. பட் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 6ஆம் இடத்தில் குரு இருக்கார். குரு 6ல் இருக்கும்போது கடன் கிடைக்கும். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். இந்த மகர ராசி என்பர்கள் கடன் எங்கேயாவது கேட்குறீங்களா? இல்லைன்னு கொடுப்பாங்க. வங்கியில் கேட்டாலும் கடன் கிடைக்கும். வீடு வண்டி அதை மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்கு கடன் வாங்குறது, படிப்பு செலவுக்காக கடன் வாங்குறது, திருமண செலவுக்காக கடன் வாங்குறது, இதெல்லாம் கடன் கொடுக்கும். ஆனால் எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள் கவனம். ஏன்னா 6ஆம் இடத்தில் இருக்கும்போது அந்த இடத்தை ஒரு பலப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கின்ற காரணத்தால் இந்த கடன் சார்ந்த விஷயத்தில் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே, அதுக்காக கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஹெல்த்தில் குருங்கிறது வயிற்று சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உபாதைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. இந்த மகர ராசி என்பர்கள் ஏதாவது ஒரு தொந்தரவு வருது அப்படின்னா வயிற்று சம்பந்தப்பட்ட ஜீரணம் சம்பந்தப்பட்ட ஒரு தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகளை குறிக்காமிக்கிறது. சரி, திருமணம் தங்கு தடை இல்லாமல் நடக்குமா? 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கார், அப்போ ஏன் கவலைப்படணும்? ஸோ இந்த மாதம் 15ஆம் தேதி வரை, செப்டம்பர் 15 வரை திருமணத்துக்கு எந்த தடையும் இல்லை. ஸோ அதன் பிறகு எங்கே போகிறார்? 8ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ சுப காரியங்கள் இந்த செப்டம்பர் மாதம் 15 வரை உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதன் பிறகு 8ஆம் இடத்துக்கு போகிறதுனால, குருவும் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால, ஸோ 6 8 இணைந்து இருக்கின்ற காரணத்தால், ஏழாம் இடத்தை நசுக்குகின்ற காரணத்தால், அதாவது ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் இணைவு பெற்று எட்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் அந்த இரண்டுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தை நசுக்குகின்ற காரணத்தால் மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், அல்லது மனைவியினுடைய ஹெல்த்தை கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கூட்டு தொழிலாக இருக்கின்றவர்கள் அதுலேயும் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. ஸோ 6 8 சேர்ந்ததுன்னா பொருளாதாரத்தை கொடுக்கும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. தனம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்கல்லவா. ஆறாம் அதிபதி போய் 8ல் உட்கார்ந்து எட்டாம் அதிபதி வலுப்பெறும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், திடீர்ல அரசாங்கத்தின் மூலமாக உதவிகள் கிடைப்பது, திடீர்னு ப்ரமோஷன் கிடைப்பது, திடீர்னு நினைச்ச இடமாற்றம் செய்வது, திடீர்னு இன்க்ரிமெண்ட் கொடுப்பது. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. திடீர் யோகத்தை தரும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. பட் அகம் சார்ந்த விஷயத்தில், உணர்வுகள் சார்ந்த விஷயத்தில், அந்த உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அனுசரித்து போகணுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். 10ஆம் இடத்துல செவ்வாய் வந்து அமர்ந்தாலே இங்கே திக்பலம் வலிமை பெறுது. அப்போ செவ்வாய்ங்கிறது அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷனை கொடுக்கும். ஸோ அதுவும் நல்லா இருக்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அதுவும் குறிப்பாக செவ்வாய் நல்லா இருக்கிறதுனால சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான துறைகள், தொழில்கள் சூப்பர் அப்படின்னு எடுத்துக்கலாம். கட்டிடம் சம்பந்தப்பட்ட, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறை சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா குரு செவ்வாய் இணைவுகிறது, செவ்வாய் 10ஆம் இடத்துல வந்து அமருது. அப்போ ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்களும் சிறப்பு இந்த மகர ராசி என்பர்கள். அடுத்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு 12ஆம் இடத்தை பார்க்குறார். வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம், இந்த மாதிரியான டிராவல்ஸ் அல்லது வெளியில் போய் வேலை பார்ப்பது, state government to central government மாறுவது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், வெளிநாட்டில் செட்டில் ஆகிறது, வெளிநாட்டில் குடியுரிமை கிடைப்பது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த மகரத்துக்கு அமையும். அதுவும் சுக்கிரன் போய் 8ஆம் இடத்துல மறைகின்ற காரணத்தால், அதாவது 15ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரனுடைய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த மகர ராசி அன்பர்கள். ஏன்னா சுக்கிரன் தான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன். அந்த சுக்கிரனுடைய ஜெயந்தி வருகின்ற ஆவணி மாதம் 31ஆம் தேதி, அதாவது 16/9/2025 செவ்வாய்க்கிழமை நடக்குது. அன்னைக்கு நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அல்லது சுக்கிரன் ஏதாவது ஒரு சுக்கிரன் ஸ்தலத்துக்கு சென்று வழிபடுவது அன்றைய தினம் உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள், பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் அத்தனையிலிருந்து, அதாவது திருமணம் சார்ந்த விஷய தடைகள், இது அத்தனையும் நிவர்த்தி பண்ணுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும், அதாவது இந்த 2025வது வருடத்தில் சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது, ஆனால் அதுக்கான விதி கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் எனக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? குழந்தை பாக்கியம் எப்போ நமக்கு கிடைக்கும்? எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் அத்தனைக்கும் துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.